மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி உரிமை குரல் அற்புதமான பெயரை சுற்றி இளம் பேச்சாளர்கள் அற்புதமாக இங்கே வந்து தங்களுடைய கருத்துக்களை ஆழமாக பதிவிட்டு சென்றிருக்கின்றீர்கள். இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வரவேற்புரை நிறுத்திய கழக மாநில மாணவரணி செயலாளர் அறிவிச்சவர் திரு செங்கை ராமச்சந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்கு நான் கே பி முனுசாமி அவர்களே, கழக பொருளாளர் அண்ணன் திண்டுக்கல் சி சீனிவாசன் அவர்களே, கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் மரியாதைக்கு சகோதரர் எஸ் பி வேலுமணி அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெயர் பட்டியல் இல்லை, தம்பி எழுதி வைக்காத விட்டார், திரு கல்யாண சுந்தரம் அவர்களே, திரு பரமசிவம் அவர்களே, திரு கோவை சத்தியன் அவர்களே, திரு பலராமன் அவர்களே, கல்லூரியைச் சேர்ந்த தாளாளர் அவர்களே, ஜெயச்சந்திரன் அவர்களே, திரு கௌதம் அவர்களே, மற்றும் இந்த எழுச்சியான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாணவனுடைய மாநில நிர்வாகிகளே, மாவட்ட செயலாளர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மகிழ்ச்சி பொங்க ஆரவாரம் பொங்க அமர்ந்திருக்கின்ற இளம் பேச்சாளர்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இன்றைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாணவணி சார்பாக உரிமை குரல் என்ற தலைப்பிலே தமிழகம் முழுவதும் இளம் பேச்சாளர் தேர்வு நடைபெறுவதற்காக ஒன்பது மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு அந்த ஒன்பது மண்டலங்களிலும் இரண்டு சுற்று அந்த இளம் பேச்சாளர்களை பேச வைத்து அதில் சுமார் இருநூத்தி பதினேழு பேர் தேர்வு செய்யப்பட்டு அதோடு அவர்களுக்கு பயிற்சி அளிக்கின்ற விதமாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் ஐந்து நாட்கள் அந்த இளம் பேச்சாளர்களை தங்க வைத்து அவர்களுக்கு அருமையாக அழகாக பயிற்சி கொடுத்து அதிலே நூற்றி அறுபத்தி ஏழு பேர் பங்கேற்று பெயர் கொடுக்கப்பட்டு நூற்றி அறுபது பேர் பங்கேற்றிருக்கின்றார்கள். இதில் பதினெட்டிலிருந்து முப்பத்தைந்து வரை வயதுடையவர்கள் இந்த இளம் பேச்சாளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கின்றனர். இந்த இளம் பேச்சாளர்கள் என்று சொல்ல முடியாது. இங்கே வந்து அவருடைய பேச்சை பேச்சை கேட்கின்ற பொழுது எங்களுடைய பேச்செல்லாம் அடிபட்டு விடுமோ என்று எண்ணம் தோன்றுகிறது. இந்த அரங்கிலே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இருக்கின்ற காலத்தில் பல்வேறு கூட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். இதே புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற பொழுதும் பல்வேறு கூட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். அம்மா நடத்தப்பட்ட கூட்டங்களை எல்லாம் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். நான் பொதுச் செயலாளர் வந்த பிறகும் சரி, மேடையிலே வீற்றுக்கின்ற எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் பொறுப்புக்கு வந்த பிறகும் சரி, இவ்வளவு ஆரவாரத்தோடு எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு இந்த முறை தான் இந்த அரங்கம் குலுங்குகின்ற அளவிற்கு, இந்த அரங்கமே அதிர்கின்ற அளவிற்கு இங்கே கரவொலி எழுப்பி உற்சாகத்தை ஊட்டுகின்றீர்கள். கிராமத்திலே சொல்லுவார், விளையும் பயிரும் முளையிலே தெரியும் என்று. உங்களுடைய எதிர்காலம் இந்த ஆரவாரத்தின் மூலமாக, உங்களுடைய எழுச்சியின் மூலமாக வெளிப்படுத்துகின்றது. நிச்சயமாக நீங்கள் எதிர்காலத்திலே சிறந்த அரசியல் தலைவர்களாக உருவாக்குவதற்கு அடித்தளம் இன்னைக்கு விடப்பட்டிருக்கிறது. நானும் உங்களைப் போல்தான் இருபது வயதிலே கல்லூரியிலே படிக்கின்ற பொழுது கிளைக்கழகத்தினுடைய செயலாளராக என்னை கட்சியிலே இணைத்துக் கொண்டு படிப்படியாக உயர்ந்து முப்பத்தி மூணு வயதிலே நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழில் இதய புரட்சித் தலைவி அம்மாவுடைய அமைச்சரவையிலே அமைச்சராக இடம்பெற்று படிப்படியாக உயர்ந்து முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற ஒரு சூழ்நிலை கிடைக்கப்பட்டது. அதேபோல் கிளைக்கழகத்துடைய செயலாளராக கட்சியிலே பொறுப்பேற்ற பிறகு ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, பிறகு கட்சியினுடைய பொதுச் செயலாளர். எனக்கு முன்னாலே அறிவு சகோதரர் திரு செங்கி ராமச்சந்திரன் குறிப்பிட்டதை போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஜனநாயக இயக்கம். இந்த ஜனநாயக இயக்கத்தில் தான் நன்றாக மக்களுக்கு சேவை செய்து தலைமைக்கு விசுவாசமாக இருந்தால் நிச்சயமாக உச்சபட்ச பதவிக்கு வர முடியும். அது இந்த இயக்கத்தில் தான். அப்படிப்பட்ட இயக்கத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். தேர்ந்தெடுக்கப்பட்டு இங்கே வந்து அமர்ந்து தங்களுடைய கருத்துக்களை அழகாக பதிவு செய்திருக்கின்றீர்கள். இன்றைக்கு ஒரு மனிதனுக்கு வெற்றி தோல்வி என்பது மாறி மாறித்தான் வரும். சாலையிலே மேடு பள்ளங்கள் எப்படி இருப்பது போல வெற்றி கண்டால் மகிழ்வதும் தோல்வி கண்டால் துவண்டுவிடும் இருக்கக்கூடாது. இரண்டும் மாறி மாறி தான் வாழ்க்கையில் ஏற்படும். எத்தகைய சூழ்நிலையிலும் விடாமுயற்சி, உழைப்பு நிச்சயமாக ஒவ்வொருவரையும் உயர்த்து உயர்வுக்கு அடித்தளமாக அமையும். அதே போல இங்கே வந்திருக்கின்ற நம்முடைய இளம் பேச்சாளர் உண்மையிலேயே கொடுக்கப்பட்ட நேரம் அரை நிமிடம். அரை நிமிடத்தில் பேசுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அந்த அரை நிமிடத்தை எப்படி பயன்படுத்தி எப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்லி அதையும் சாதித்து காட்டக்கூடிய இளம் பேச்சாளர் நிரூபித்து காட்டுகிறது. அதே போல இங்கே இந்த இளம் பேச்சாளர்கள் மேடைகளை வந்து பேசுகின்ற பொழுது கிடைக்கின்ற இரண்டு நிம நிமிடத்தில் தங்களுடைய கருத்துக்களை ஆழமாக பதிவித்து சென்றிருக்கிறீர்கள். இன்னும் சொன்ன போனால் என ஒரு நாலு ஐந்து நாளிலே பிரசவம் தன்னுடைய குழந்தையை ஈண்டெடுக்கக்கூடிய தாய் ஸ்தானத்தில் இருக்கின்ற சகோதரி காயத்ரி அவர்கள் அழகாக அற்புதமாக இந்த நிலையிலும் இங்கே வந்து பேசிட்டு சென்றார். அவர் ஒரு கருத்தை சொன்னார். உண்மையிலேயே ஒரு ஆழமான கருத்து. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்க தோற்றுவிக்கப்பட்ட கட்சி, அம்மா கட்டி காக்கப்பட்ட கட்சி, இருவரும் தெய்வங்களாக இருக்கின்ற கட்சி ஆட்சி வழங்கிட்டு இருக்க நமக்கு ஆசி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை சொன்னார். நான் இப்பொழுதுதான் கழகத்துக்கு வந்து சேர்ந்து இங்கே பேசுகின்ற வாய்ப்பை பெற்றேன். ஆனால் என்னுடைய குழந்தை கருவிலேயே பெற்றது சொன்னார். இதுவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி இப்படிப்பட்ட வார்த்தை கருத்து இருக்கின்றதற்கா என்று கருதுகின்றேன்.
இதுவரை மண்ணிலே பிறந்த குழந்தைகள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து பணியாற்றி கொண்டிருந்தது. இனி கருவிலே இருக்கின்ற குழந்தை கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கும் என்பதை நிரூபித்து காட்டுகின்றார் சகோதரி காயத்ரி அவர்கள். இதெல்லாம் இயக்கத்துடைய ஈர்ப்பு, நம்முடைய தலைவருடைய ஆட்சி அருள்கள், அருளாசி. ஆகவே இன்றைக்கு இவ்வளவு பெரிய இயக்கம் எவ்வளவோ பிரச்சனையை சோதித்த சோதனைகள் எல்லாம் தாண்டி உங்களை போல் இருக்கின்ற இளைஞர்கள் இன்றைக்கு ஈர்க்கப்பட்டு இந்த இயக்கத்திற்கு வலுவையும் இன்றைக்கு திறமையும் வழங்கப்பட்டிருக்கிறது சொன்னால் இதுதான் தெய்வ சக்தி. இன்றைக்கு இருவரும் தலைவர்கள் மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்கள். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, இதயம் புரட்சித் தலைவி அம்மாவும் சரி, தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக அர்ப்பணித்து மக்களுக்காகவே வாழ்ந்த தலைவர்கள். அப்படிப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சக்தி வாய்ந்த கழகம் என்பதை இருவரும் தலைவருடைய ஆசையோடு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எத்தனையோ கட்சி தமிழகத்தில் இருக்கின்றன, எந்த கட்சிக்கும் இப்படிப்பட்ட சோதனை வந்தது கிடையாது. அவ்வளவு சோதனைகளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி சந்தித்து அந்த தலைவருடைய ஆசையோடு எதிரிகளெல்லாம் வீழ்த்தி எவ்வளவோ சோதனைகளும் தாண்டி எவ்வளவோ பிரச்சனைகளையும் தாண்டி அதையெல்லாம் சுக்கு நூறாக நொறுக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான இயக்கம் என்பதை நாம் நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம். நமக்கு தேர்தல் நெருங்கிவிட்டது. நீங்க சரியான நேரத்திலே நம்முடைய இளம் பேச்சாளர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். இந்த காலகட்டம் ஒரு முக்கியமான காலகட்டம். தேர்தலுக்கு இன்னும் ஒரு எட்டு மாத காலம்தான் இருக்கின்றது. இந்த எட்டு மாத காலத்திலே நம்முடைய கழகம் உங்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளும். இளைஞர்கள் எதை நினைத்தாலும் சாதிக்கக்கூடிய வயது இளம் பருவம். எனவே நாம் இளம் பருவத்தை எந்த முறையிலே கையாளுகிறோமோ அது நம்முடைய எதிர்காலத்துக்கு அடித்தளமாக விளங்கும். எப்பொழுது நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தங்களை இளம் பேச்சாளராக தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வாய்ப்பை நல்ல முறையிலே பயன்படுத்தி எதிர்காலம் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற வாய்ப்பை சரியான முறையிலே பயன்படுத்தி நம்முடைய பேச்சாளர்கள் ஏற்கனவே முதிர்ந்த பேச்சாளர்கள் எப்படியெல்லாம் கருத்துக்கள் சொல்கிறார்கள் என்பதையெல்லாம் கவனமாக எடுத்துக்கொண்டு மேடையிலே பேசுகின்ற பொழுது மிக ஜாக்கிரதையாக பேச வேண்டும், எச்சரிக்கையாக பேச வேண்டும். அதற்கு முன்பாகவே நம் வீட்டிலேயே கண்ணாடிக்கு முன்பு நின்று பேசி பழகிக்கொள்ள வேண்டும். ஏன்னா நாம் பேசுவது நமக்கு தவறு என்று புலப்படாது. நாம் பேசி முடித்த பிறகுதான் அடுத்தவர்கள் இந்தந்த இடத்தில் தவறுதலாக பேசியிருப்பீர்கள் என்று என்னை சொல்லுவார். நான் பேசி முடித்த பிறகு என்னோடு வருகின்றவர்கள் நான் கேட்பேன், நான் ஏதாவது பேசுவதிலே ஏதாவது தவறு இருக்கின்றதா அல்லது சரியாக பேசியிருக்கிறதா, இன்னும் சரியாக பேசுவதற்கு என்ன தேவை என்பதையெல்லாம் கேட்டு அறிந்து அதற்கேற்றவாறு நாம் பேச்சாளர்கள் மேடையிலே பேச கற்றுக்கொள்ள வேண்டும். அதோடு மேடையிலே பேசுகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் காலத்திலும் சரி, அம்மா அவர்கள் காலத்திலும் சரி, அதுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் செய்த சாதனைகள் இங்கே சுருக்கமாக சொன்னீர்கள். அதில் சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்குது, அதெல்லாம் சரியா எண்ணிக்கைகளை சரி பண்ணிங்க. சில எண்ணிக்கைகளே அதில் தவறு இருக்குது, அதையெல்லாம் நாங்கள் புள்ளி உரத்தோடு நம்முடைய சகோதரர் ராமச்சந்திரன் கொடுத்து விடுகிறோம். அதையெல்லாம் நீங்கள் வாங்கி புள்ளி உரத்தோடு நாம் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்கள் இளம் பேச்சாளர்கள், ஆரம்பத்திலிருந்தே அந்த பேச்சு எந்தவித தவறுக்கும் இடமளிக்காமல் சொல்லுகின்ற கருத்து வலிமையாக இருக்க வேண்டும், திறமையாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்க வேண்டும். அது மிக மிக முக்கியம். நாங்களும் ஆரம்பத்திலே ஒரு ஐந்து நிமிடம் கூட என்னால் பேச முடியாது. பேசுவதை என்றால் மிக அச்சமோடு இருக்கும். பேச பேச நாளாக பழக்கப்பட்டுவிடும். ஆனால் இங்கு வந்திருக்கிற இளம் பேச்சாளர்கள் எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் தன் மனதில் ஏற்பட்ட கருத்துக்களை அழகாக அற்புதமாக வெளிப்படுத்தியிருக்கின்றீர்கள். உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. அந்த அளவுக்கு திறமையான பயிற்சியை உங்களுக்கு வழங்கியிருக்கார் என்று நான் கருதுகிறேன். அதே போல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்ற தவறுகளை தைரியமாக நீங்கள் சுட்டு சுட்டிக்காட்டலாம். உங்களுக்கு நான் முழுமையாக துணை நிற்போம். தமிழகத்திலே அதிக ஆட்சி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். பொன்விழா கண்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அதிக உறுப்பினர் கொண்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதே நம்முடைய படை வலிமையான படை.
வீரமிக்க படை, துணிவுமிக்க படை, எதற்கும் அஞ்சாம அஞ்சாமல் இருக்கின்ற படை அத்தனையும் உங்களுக்கு துணை நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்டி, வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நடைகின்ற ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலை நீங்கள் திறமையாக உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தலாம். மக்கள் விரும்புகின்ற கருத்து அதை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். admk ஆட்சியில் நடைபெற்ற அற்புதமான திட்டங்களை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லுங்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏற்படுகின்ற தவறுகளை எடுத்துச் சொல்லுங்கள். இதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, இப்பொழுது இளம் பேச்சாளர்களாக உள்ளே நுழைந்திருக்கின்றீர்கள். எதிர்காலத்திலே படிப்படியாக உங்களுக்கு பல்வேறு உயர்வுகள் கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, அதற்கு உங்களுடைய கழக மாணவர் அணி மாநில செயலாளர் அருமை சகோதரர் ராமச்சந்திரன் அவர்களே, நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கப்பட்டது. ஆகவே மாணவர்கள், இளைஞர்கள் இரண்டும் இணைந்து இங்கே இருக்கின்றீர்கள். உங்களுடைய எதிர்காலம் சிறக்கும், எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கும் என்று வாழ்த்தி மிகச் சிறப்பாக எழுச்சியாக இந்த நிகழ்ச்சியை நடத்திய அருமை சகோதரர் கழக மாநில சிங்கை ராமச்சந்திரனுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.